வாங்க, இன்னைக்கு நாம ஒரு ஆழமான விஷயத்துக்குள்ள போக போறோம். நம்ம கையில இருக்கிறது வாழ்க்கையும் மரணமும் வடிவமற்ற நித்தியம் அப்படிங்கிற தலைப்புல ஜென் குரு டோகனோட பார்வைகள். இதுக்கு ஓஷோ ஒரு விளக்கம் கொடுத்திருக்கார். வாழ்க்கை, மரணம், அப்புறம் இந்த உணர்வு நிலை, மறுபிறவி, இதெல்லாம் கொஞ்சம் சிக்கலான விஷயங்கள் தான். ஆனா டோகன் இதை எப்படி பாக்குறாருன்னு புரிஞ்சுக்க முயற்சி பண்ணலாம். இது நமக்கு என்ன சொல்ல வருது, நம்ம பார்வையை இது எப்படி மாத்தும்னு கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம். சரிங்களா? சரி, எங்க ஆரம்பிக்கலாம்? டோகனோட அந்த படகு, கரை உவமை இருக்குல்ல, அது நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம பார்வை எவ்ளோ சார்புடையதுன்னு அது காட்டுது இல்லையா? அத பத்தி கொஞ்சம் பேசுவோமா? அதாவது நாம ஒரு படகுல போயிட்டு இருக்கும்போது கரை நகர்ற மாதிரி நமக்கு தோணும். ஆனா உண்மையில் படகு தானே போகுது.
ஆமாம்.
அது போலதான் நம்ம உடம்பு வேற, மனசு வேறன்னு நம்ம நினைக்க ஆரம்பிக்கும்போது சில விஷயங்கள் அப்படியே நிக்குது, சிலது மாறுதுன்னு பாக்குறோம். ஆனா உடம்பும் மனசும் ஒண்ணுக்கொண்ணு பிணைஞ்சிருக்குன்னு உணரும்போது அப்போதான் புரியுது, எதுவுமே அப்படி கெட்டியான பொருள் இல்ல, எல்லாம் ஒரு தோற்றம்தான் அப்படின்னு. இந்த சார்பியல் பார்வை அது ரொம்ப முக்கியம்னு டோகன் சொல்றார்.
ஆமா, கரெக்ட். இந்த சார்பியல் பார்வை தான் நிறைய ஜென் கருத்துக்களுக்கு ஒரு அடிப்படைன்னே சொல்லலாம். இதை இன்னும் நல்லா புரிஞ்சிக்க அந்த மூல உரையில ஒரு ரயில் உதாரணம் கூட இருக்கு.
ஓ, ரயில் உதாரணமா?
ஆமா, பாருங்க, நீங்க ஒரு ரயில்ல சும்மா உட்கார்ந்துருக்கீங்க, ஸ்டேஷன்ல நிக்குது. பக்கத்து ட்ராக்ல இன்னொரு ரயில் நகர ஆரம்பிச்சா ஒரு செகண்ட் உங்க ரயில் பின்னாடி போற மாதிரி ஒரு ஃபீல் வரும் இல்லையா?
ஆமா ஆமா, வரும்.
ஆனா உங்க ரயில் எப்போ நகர ஆரம்பிக்குதோ அப்பதான் தெரியும், ஓ, அது வெறும் தோற்றம் அப்படின்னு. அதாவது இயக்கம்ங்கிறது எப்போதுமே இன்னொன்றை சார்ந்து தான் இருக்கு, எதுவுமே தனிச்சு இயங்கல. இதேதான் ஆல்பர்ட் ஐன்ஸ்டீனும் அறிவியல் பூர்வமா சொன்னார், அவரோட சார்பியல் கோட்பாடு.
ஆங், சார்பியல் கோட்பாடு, ஆமா.
யோசிச்சு பாருங்க, ஒரே வேகத்துல ரெண்டு ராக்கெட் போகுதுன்னு வச்சுப்போம். நீங்க ஒண்ணுல இருக்கீங்க. நீங்க நகர மாதிரியே தெரியாது. ஏன்னா ஒப்பிடுறதுக்கு நிலையா எதுவும் இல்ல. சொல்லப்போனா தியரிட்டிக்கலா நீங்க ரொம்ப வேகமா கிட்டத்தட்ட ஒளியின் வேகத்துல பயணம் செஞ்சுட்டு திரும்பி வந்தா பூமியில இருக்கிறவங்களை விட இளமையா இருப்பீங்கன்னு சொல்லுவாங்க.
அப்படியா? கேட்கவே சுவாரஸ்யமா இருக்கே.
ஆமா, ஆனா இதுல நடைமுறை சிக்கல் ஏகப்பட்டது. ஒளியோட வேகம்னா நினைச்சு பாருங்க, செகண்டுக்கு 3 லட்சம் கிலோமீட்டர். அந்த வேகத்துல போனா எந்த மெட்டலும் உருகிடும், வெப்பம் தாங்காது. அப்புறம் புவியீர்ப்பு இல்லாதது வேற பிரச்சனை. ஆனா இங்க நம்ம கவனிக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த பௌதிக சார்பியலுக்கும் நம்ம உலகத்தை உணர்ற விதம் இருக்குல்ல, அதுக்கும் ஒரு ஆழமான தொடர்பு இருக்கு. டோகனும் சரி ஐன்ஸ்டீனும் சரி வேற வேற வழியில இதைத்தான் சொல்றாங்க. நம்ம பார்வை முழுமையானது இல்ல, அது சார்பானது அப்படின்னு.
சரி, இந்த சார்பியல் பார்வை முக்கியம்னு சொல்றீங்க. அப்போ இது எப்படி டோகன் வாழ்க்கை மரணத்தை பாக்குற விதத்தோட இணையுது? நம்ம பார்வை சார்பானதுன்னா வாழ்க்கை முடியுது, மரணம் தொடங்குது அப்படிங்கிற நம்ம அனுபவமும் ஒரு முழு உண்மையான் கேள்வி வருதுல்ல? இல்ல அதுவும் ஒரு தோற்றமா?
மிகச்சரியா கேட்டீங்க. இதுதான் டோகனோட அடுத்த முக்கியமான கருத்துக்கு நம்மளை அழைச்சிட்டு போகுது. வாழ்க்கை, மரணம், அப்புறம் வடிவம். அவர் விறகு சாம்பல் ஓமையை பயன்படுத்துறார். விறகு எரியுது, சாம்பலாகுது, சரி. ஆனா அந்த சாம்பல் மறுபடியும் விறகா மாறுமா?
மாறாது.
மாறாது. அப்போ டோகன் என்ன சொல்ல வரார்னா, வாழ்க்கையும் மரணமும் ஒன்றிலிருந்து இன்னொன்னு உருவாகிற ஒரு தொடர் மாற்றம் இல்லைங்கிறார். அவை இரண்டும் தனித்தனி நிலைகள், பொசிஷன்ஸ். விறகுங்கிறது விறகா இருக்கிற நிலை, சாம்பல்ங்கிறது சாம்பலா இருக்கிற நிலை.
ஓ, அப்படியா?
ஆமா, விறகுங்கிற நிலைக்கு முன்னாடியும் பின்னாடியும் இருக்கு, சாம்பலுங்கிற நிலைக்கும் முன்னாடியும் பின்னாடியும் இருக்கு. ஆனா விறகு சாம்பலா உரு மாறல. ஒரு நிலை முடிஞ்சு அடுத்த நிலை தொடங்குது.
இத தெளிவுபடுத்துறதுக்கு அவர் பருவநிலை பத்தியும் சொல்றாருன்னு நினைக்கிறேன். குளிர்காலம் வசந்தமா மாறாது, வசந்தம் கோடையா மாறாது. ஒவ்வொன்னும் ஒரு தனி நிலை.
அதேதான், ரொம்ப கரெக்ட். வாழ்க்கைங்கிறது வாழ்க்கைங்கிற நிலைக்கு சொந்தமானது, மரணம்ங்கிறது மரணம்ங்கிற நிலைக்கு சொந்தமானது. நாம பொதுவா நினைக்கிற மாதிரி ஒன்னிலிருந்து இன்னொன்னு பிறக்கல. இது பௌத்த சிந்தனையில ஒரு ஆழமான பார்வை.
சரி, அப்போ இந்த நிலைகளுக்கு பின்னால மாறாம தொடர்றது என்ன? அதுதான் முக்கியமான கேள்வி.
அங்கதான் உணர்வு நிலை, அதாவது கான்ஷியஸ்னஸ் அப்படிங்கிற விஷயம் வருது. அந்த உணர்வு நிலை தான் ஒரு வடிவத்திலிருந்து இன்னொரு வடிவத்துக்கு தொடருதுன்னு சொல்றாங்க.
அப்போ இந்த உணர்வு நிலையோட தொடர்ச்சி அதுதான் மறுபிறவிங்கிற கருத்தா? இந்தியால இந்த நம்பிக்கை ரொம்ப ஆழமா இருக்கு. ஆனா பாத்தீங்கன்னா கிறிஸ்தவம், இஸ்லாம் மாதிரி மதங்கள்ல இது பெருசா இல்ல. அவங்க பார்வையில வாழ்க்கை ஒரு தடவை தான்.
உண்மைதான். கீழை நாட்டு பார்வையில மரணம்ங்கிறது உடம்போட முடிவுதான், உணர்வு நிலையோட முடிவு இல்ல. அந்த உரையில சொல்ற மாதிரி இந்த உலகம் ஒரு பெரிய யூனிவர்சிட்டி மாதிரி. நாம மரம், பறவை, சிங்கம், மனுஷன் அப்படின்னு பல பிறவி எடுத்து பல வடிவங்கள்ல பாடம் கத்துக்கிறோம். ஒவ்வொரு வடிவமும் ஒவ்வொரு அனுபவம். ஆனா அடியில இருக்கிற அந்த உணர்வு ஒண்ணுதான். இங்கதான் விஷயம் இன்னும் கொஞ்சம் ஆழமாகுது.
எப்படி?
சொல்றேன். அதாவது ஆழ்ந்த தியானம் மூலமா ஒருத்தர் தன்னோட போன ஜென்மத்தை நினைவுகளை கூட பார்க்க முடியும்னு அந்த உரை சொல்லுது. இப்போ இருக்கிற பிறப்பு, அம்மா வயித்துல இருந்த காலம், ஏன் போன பிறவியோட மரண அனுபவத்தை கூட உணர முடியுமா? புத்தர் சொன்னதா ஒரு கருத்து இருக்கு. இந்த பயணத்துக்கு ஆரம்பமே கிடையாது, இது போய்கிட்டே இருக்கு. ஆனா இதுக்கு ஒரு முடிவு உண்டு, அதுதான் நிர்வாணம்.
ஓ,
இந்த முடிவே இல்லாத பிறவி சுழற்சி இருக்குல்ல, அதை தான் சம்சாரம்னு சொல்றாங்க.
அப்போ நிர்வாணம்னா என்ன? சாதாரணமா இறக்குறதுக்கும் அதுக்கும் என்ன வித்தியாசம்?
சாதாரண மரணங்கிறது இந்த ஆசைகளோட அடிப்படையில நடக்குது. நமக்கு நிறைய ஆசைகள் இருக்கு, அது நிறைவேறலைன்னா அவ அடுத்த பிறவிக்கு விதையா மாறிடும், நம்மளை இன்னொரு உடம்புக்கு இழுத்துட்டு போயிடும். ஆனா ஒருத்தர் தியானம் செஞ்சு தன்னோட ஆசைகளை நல்லா புரிஞ்சுக்கிட்டு அதிலிருந்து விடுபட்டு இந்த உடல் மனங்கிற அடையாளத்தை தாண்டி போகும்போது அதுக்கு பேரு பெரும் மரணம். அந்த நிலையில உணர்வு நிலை எந்த வடிவத்தையும் சார்ந்து இருக்காது. அப்படியே பிரபஞ்ச பெருவெளியில கரைஞ்சிடும். இதைத்தான் நிர்வாணம்னு சொல்றாங்க.
நிர்வாணம்.
ஆமா, நிர்வாணம்னா சுடரை அணைத்தல்னு பொருள். ஒரு மெழுகுவர்த்தி அணைஞ்ச பிறகு அந்த சுடர் எங்க போச்சுன்னு சொல்ல முடியுமா? அது மாதிரி தான்.
ஆசைகள் தான் அடுத்த பிறவிய தீர்மானிக்குதுங்கிறது ரொம்ப யோசிக்க வைக்குது. இதுல பாலினம் மாறத பத்தி கூட சொன்னீங்களே.
ஆமா, அது நேரடியா சாஸ்திரங்கள்ல இல்லைன்னாலும் கவனிக்கப்பட்ட ஒரு விஷயமா சொல்றாங்க. இப்போ ஒரு ஆண் பெண்ணோட அனுபவம் எப்படி இருக்கும்னு ரொம்ப ஆழமா ஆசைப்பட்டா, இல்ல ஒரு பெண் ஆணோட அனுபவத்தை ஆசைப்பட்டா, அடுத்த பிறவில அதுக்கேத்த மாதிரி உடல் அமைய வாய்ப்பு இருக்குங்க சொல்றாங்க. முக்கியமா நிறைவேறாத ஆசைகள் தான் அடுத்த பிறவிக்கான விதைகளை போடுது.
அப்போ தியானத்தோட பங்கு இதுல என்னவா இருக்கு?
தியானம்ங்கிறது இந்த ஆசைகள் எப்படி வேலை செய்யுது, அது எப்படி நம்மள ஆட்டி வைக்குதுன்னு கவனிக்கிறது. அதை புரிஞ்சுக்கிட்டு அதோட ஒட்டாம விலகி நிக்கிறது. அப்படி எந்த விதையும் விதைக்காம முழுமையான விழிப்புணர்வோட ஒரு நிறைவோட ஒருவர் இறக்கும்போது அவர் இந்த சம்சார சக்கரத்திலிருந்து வெளியேறி வடிவமே இல்லாத நிர்வாண நிலையை அடைகிறார். இதுதான் உண்மையான விடுதலைன்னு இந்த பார்வை சொல்லுது.
அடுத்த ஒரு முக்கியமான கேள்வி. ஆன்மா உண்மையிலே இருக்கா? அதுவும் பொருள் இல்லாத ஒன்னா இருக்க முடியுமா? சில விஞ்ஞானிகள் இறக்கும் போது மனுஷங்களோட எடைய செக் பண்ணி பார்த்தாங்க. எடை குறையல. அதனால ஆன்மான்னு ஒண்ணும் இல்லைன்னு சொன்னதா படிச்சிருக்கேன்.
ஆமா, அந்த சோதனைகளை பத்தியும் அந்த உரையில பேசுறாங்க. ஆனா அதுக்கு என்ன பதில் வருதுன்னா, ஆன்மா அல்லது உணர்வு நிலைங்கிறது ஒரு பௌதிக பொருள் கிடையாது. அதுக்கு எடை இல்ல, அதை லேப்ல வச்சு அளக்க முடியாது. அது ஒரு அக அனுபவம், உள்ளுக்குள்ளே உணர வேண்டிய விஷயம். அதை உணர ஒரே வழி தியானம் தான் அப்படிங்கிறாங்க. இந்த அழியாத பொருள் இல்லாத பகுதியை உள்ளுக்குள்ள உணரும்போது மரண பயம் தானாவே போயிடும்னு அந்த உரை சொல்லுது.
இது வெறும் நம்பிக்கையா இல்ல அனுபவமா? இது கொஞ்சம்
இத ஒரு பெரிய படமா பாருங்க. இந்த பொருள் இல்லாத அம்சம்தான் மனுஷனோட உண்மையான மாண்புன்னு சொல்றாங்க. ஒவ்வொரு மனுஷனுக்குள்ளேயும் ஒரு புத்தரா மாறக்கூடிய ஆற்றல் இருக்குன்னு ஜென் பார்வை சொல்லுது. இது வெறும் குருட்டு நம்பிக்கை இல்ல, தியானம் மூலமா ஒவ்வொருத்தரும் தனக்குள்ளேயே அனுபவிக்கக்கூடிய ஒரு யதார்த்தம். அதுதான் இதுல முக்கியம்.
ஜென் வழிபாடுகளும் கூட ரொம்ப வித்தியாசமா இருக்குமே. ஹைக்கூ கவிதைகள் பத்தி பேசணும். ஹொகுஷியோட கவிதை பைன் மரத்துல நிலவு, நான் அதை தொங்க விடுறேன், எடுத்துட்டு பாக்குறேன் ஒவ்வொரு தடவையும். இல்லனா ஷிக்யோட கவிதை சாயங்கால நிலவு, பிளம் பூக்கள் யாழ் மேல விழ ஆரம்பிக்குது. இதோட நேரடி அர்த்தம் என்ன?
இதுக்கு நேரடி அர்த்தம் தேடுறதுல பிரயோஜனம் இல்ல. இது வெறும் வார்த்தைங்க இல்ல, ஆழ்ந்த தியான நிலையில அவங்க என்ன உணர்ந்தாங்களோ அதோட பதிவு, அனுபவத்தோட வெளிப்பாடி. பிகாசோ கிட்ட ஒருத்தர் கேட்டாராம், நீங்க வரைஞ்ச படத்தோட அர்த்தம் என்னன்னு.
ஆமா, கேட்டாங்களாம்.
அதுக்கு அவர் சொன்ன பதில் என்ன தெரியுமா? எனக்கு தெரியாது, படத்துக்கிட்ட கேளுங்கன்னு சொன்னாராம்.
ஒரு ரோஜா பூ ஏன் அழகா இருக்கு, சூரியன் மறையும் போது ஏன் அழகா இருக்குன்னு நாம கேக்குறது இல்லையே, அது மாதிரி தான் இதுவும். ஒரு ஜென் கவிதையோ ஒரு கலையோ அது ஒரு நிகழ்வு, ஒரு அனுபவம். அதுக்கு விளக்கம் அர்த்தமெல்லாம் தேவையில்லை.
நிலவுக்கு ஏன் ஜென்ல இவ்ளோ முக்கியத்துவம் கொடுக்கறாங்க?
நிலவு ஜென்ல ஒரு பெரிய குறியீடு, தியானத்துக்கு உதவக்கூடிய ஒரு கருவி. சயின்ஸ் படியும் பாருங்களேன், நிலவு பூமியோட ஒரு பகுதி தானே. அதோட ஈர்ப்பு விசை கடல்ல அலைகளை உருவாக்குது. அது மட்டும் இல்ல, நம்ம உடம்புல இருக்கிற தண்ணீரையும் சுமார் 70-80% பாதிக்குது.
ஓ, அப்படியா?
ஆமா, இதனால தான் பௌர்ணமி மாதிரி நாட்கள்ல நம்ம மனநிலையில ஒரு தாக்கம் ஏற்படுது. சிலர் ரொம்ப உணர்ச்சி வசப்படுவாங்க, சிலர் மனச்சோர்வா இருப்பாங்க. லூனட்டிக்குங்கிற வார்த்தையே லூனா நிலவுல இருந்து வந்ததுதான். ஆனா இதே தாக்கம் தியானம் பண்றவங்களுக்கு ஆழமான அமைதியையும் விழிப்புணர்வையும் சில சமயம் ஞானத்தை கூட கொடுக்க முடியும். அந்த தாக்கத்தை சரியா பயன்படுத்த தியானம் தான் வழி. இந்த ஹைக்கூ கவிஞர்கள்லாம் அந்த நிலவோட அவங்களுக்கு கிடைச்ச தியான அனுபவத்தை தான் பதிவு செஞ்சிருக்காங்க.
சரி, கடைசியா ஒரு முக்கியமான கேள்வி. மனிஷாங்கிறவங்க கேக்குற மாதிரி அந்த உரையில வருது. நாம ஏன் போன பிறவி நினைவுகள் எல்லாம் மறந்துடுறோம்? குறிப்பா அந்த மரண வலி, அதையெல்லாம் ஏன் மறக்கிறோம்? இந்த மறதியில நமக்கு என்ன லாபம் இருக்கு?
ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு. நாம ஏன் மறக்கிறோம்னா, நாம திரும்ப திரும்ப ஒரே ஆட்டத்தையே ஆடிட்டு இருக்கோம். காதல், ஆசை, போட்டி, பொறாமை, பிரிவு, இதே தான் திரும்ப திரும்ப. போன ஜென்ம ஞாபகம் இருந்தா, ஐயையோ இதே தப்புத்தான போன தடவையும் செஞ்சோம், அதுக்கு முந்தின தடவையும் செஞ்சோம் அப்படின்னு நம்ம முட்டாள்தனா நமக்கே தெரிஞ்சிடும். நம்மள நாமே ஒரு முட்டாளா பார்க்க யாருக்கு பிடிக்கும்? அந்த சங்கடத்தை தவிர்க்கத்தான் இந்த விளையாட்டை தொடர்ந்து விளையாடத்தான் இந்த மறதி உதவுதுங்கிறார்.
அப்போ இந்த மறதி ஒரு தடையா கூட இருக்குன்னு சொல்லலாமா?
ஒரு வகையில ஆமா. அது மட்டும் இல்ல, மரணங்கிற உண்மையே மறந்து வாழறது கூட இந்த மறதியோட ஒரு பகுதி தான். மரணம் நிச்சயம்னு நம்ம தினமும் நினைக்க விரும்பல. இதுதான் சம்சாரம்ங்கிற சக்கரம். பொறப்பு, இறப்பு, மறுபடியும் பொறப்பு ஒரு வட்டம். இதிலிருந்து வெளியேறணும்னா நாம பாடம் கத்துக்கணும். ஆனா மறதி அந்த பாடத்தை கத்துக்க விடாம தடுக்குது. தியானங்கிறது இந்த மறதியோட திரைய கிழிச்சு உண்மையை நேருக்கு நேரா பார்த்து இந்த சுழற்சியிலிருந்து விடுபடுறதுக்கான வழி அப்படின்னு இந்த ஓரை சொல்லுது.
ஆக இந்த உரையாடல்ல நிறைய ஆழமான விஷயங்களை தொட்டிருக்கோம். நம்ம பார்வை சார்புடையதுங்கிறது, வாழ்க்கை மரணங்கிறது நிலைகள் தானே தவிர உருமாற்றங்கள் இல்லைங்கிறது, உணர்வு நிலை தொடர்ந்து பயணிக்குது, அது மறுபிறவியா இருக்கலாம், இல்லனா விடுதலையான நிர்வாணமா இருக்கலாம். ஆன்மாங்கிறது பொருள் இல்ல, அதை தியானத்துல தான் உணர முடியும். அப்புறம் ஜென் வழிபாடுகள் நேரடி அர்த்தங்களுக்கு அப்பாற்பட்டவை. இதெல்லாம் உங்க மனசுல என்ன மாதிரி சிந்தனைகளை தூண்டுது? நீங்க எப்படி பாக்குறீங்க இதையெல்லாம்?
நிச்சயமா இந்த கருத்துக்களை எல்லாம் அறிவுபூர்வமா புரிஞ்சுக்கிறது ஒரு படிதான். ஆனா அதை நேரடியா அனுபவிக்கிறது, ஆசைகளோட பிடியிலிருந்து விடுபடுறது, அந்த வடிவமற்ற எல்லையே இல்லாத வில்லியம் ஜேம்ஸ் சொல்ற மாதிரி ஒரு கடல் போன்ற ஓஷானிக் உணர்வு நிலையை நோக்கி நகருது, இதுக்கெல்லாம் தியானம் தான் முக்கியமான வழின்னு இந்த உரை திரும்ப திரும்ப சொல்லுது. வெறும் அறிவை விட அனுபவம் தான் முக்கியம்.
இறுதியா ஒரு சிந்தனையோட உங்களை விட்டு செல்கிறேன். இந்த உரை சொல்ற மாதிரி நாம எல்லாரும் இயல்பிலேயே புத்தர்கள் தான். ஆனா அதை நாம அறியாம இருக்கோம்னு ஒரு கணம் நினைச்சு பாருங்க.
உங்களோட உண்மையான இயல்பே விழிப்படைஞ்ச ஞானம்தான். அதை நீங்க அடைய வேண்டியதில்ல, ஏற்கனவே இருக்கிறத உணரத்தான் வேணும். நீங்க முழுசா நம்பினா அது உங்களோட அன்றாட எண்ணங்கள், உங்க செயல்கள், ஏன் உங்க ஆசைகளை நீங்க பாக்குற விதத்தை எப்படி மாத்தக்கூடும் யோசிச்சு பாருங்க.